கொய்யா எவ்வளவு சிறப்பான பழம். நாம் பல நாளும் அதை வந்து ரொம்ப ஒதுக்கி வச்சுட்டோம். என்னைக்காவது கொய்யாவை மிகச் சிறப்பாக டிசைன் பண்ணி பழக்கடைகளில் அடுக்கி வைத்திருந்ததை போன தலைமுறை பார்க்கல. அட்லீஸ்ட் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொய்யாவை பற்றிய ஒரு விழிப்புணர்வு வந்து கொஞ்சம் வைத்திருக்கிறார்கள். சிகப்பு கொய்யா அவ்வளவு சிறப்பானது. நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் நியூட்ரிஷன் போட்ட புத்தகத்துல பழங்களில் மிகச்சிறப்பான பழம் என்று பட்டியலிட்டு சொன்னதுல ஸ்ட்ராபெரியோ ப்ளூபெரியோ பிளாக்பெரியோ வரல, கொய்யா தான் வந்துச்சு. அந்த சிகப்பு கொய்யால இருக்கக்கூடிய விட்டமின்கள், நார்ச்சத்து, அதுல இருக்கக்கூடிய பல்வேறு சத்துக்கள் வந்து எவ்வளவு தூரம் நல்லதுங்கிறத வச்சு ரேங்க் பண்ணி அவங்க வந்து சிகப்பு கொய்யாயை முன்னிலைப்படுத்தி சொன்னாங்க. நாம ஏன் தினம் கொய்யா பழம் சாப்பிடக்கூடாது? நமக்கு வந்து நம் நாட்டு பழங்கள், நம் நாட்டு காய்கறிகள் மீது எப்போதுமே ஒரு மதிப்பு குறைவு இருந்து கொண்டே இருக்கிறது. ஒரு நண்பர் வந்து என்கிட்ட ரொம்ப சொன்னார், சார் நீங்கெல்லாம் கொய்யா கொய்யான்னு பேசி கொய்யாலாம் ரொம்ப விலை கூடிருச்சு சார். என்ன விலை கூடிருச்சு? கொய்யா பழம் இன்றைக்கு என்ன ஒரு கிலோ 500 ரூபாய்க்கு விற்கிறார்களா? இன்னைக்கும் கொய்யா பழம் அதிகபட்சம் 50 ரூபாய் 60 ரூபாய் தான் வருது. நான் வேதனைப்படுகிறேன். கொய்யா பழம் 150 ரூபாய்க்கு வரட்டுமே. வாஷிங்டன் ஆப்பிள் 250 ரூபாய்க்கு விற்கும் போது நம் கொய்யா பழம் ஏன் 250 ரூபாய்க்கு?